வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ஷாக்கிங்கான அப்டேட்ஸ்லாம் ஒன்று ஒன்றா என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். டபிள்யூ டபிள்யூஇல பலவிதமான சம்மர் ஸ்லாமுக்கு பலவிதமான மாற்றங்கள் நடந்திருக்கு. அது என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு like and share and subscribe பண்ணல நான் பண்ணிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஒரு ரெஸ்லர் ஹீல் டர்ன் பண்ண போகிறார். அது யார் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் ராவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடந்துச்சு. ஆசம் ட்ரூத் வர்சஸ் அதுக்கப்புறம் அஸ்டின் திரி அண்ட் கிரேசனோட இந்த மேட்ச்சில் வந்து ஆட்ரு தோத்துருவார். தோத்ததுக்கப்புறம் வந்து miz வந்து வெளில வந்து ரொம்பவே பயங்கரமான கோவத்தோட இருப்பார். இதனால என்ன சொல்லப்படுகிறதுனா, miz கூடிய சீக்கிரத்தில் ஹீல் டர்ன் பண்ண போறாருன்ற மாதிரி மீண்டும் அவரோட பழைய ஹீல் டர்ன் பண்ண போறார் சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, மென்ஸ் சாம்பியன்ஸுக்கு ஆசைப்படும் ரீகா ரிப்ளே என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். ரீகா ரிப்ளே சமீபத்தில் கொடுத்த சம்மர் ஸ்லாம்க்கு அடுத்தது ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்க்கு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஷைனா ஜெயிச்சதுனால என்ற உமன் ரெஸ்லர் பழைய காலத்தில் வந்து சாம்பியன்ஷிப் மென்ஸ் சாம்பியன்ஷிப்பான இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருப்பாங்க. அதே போல் நானும் ஜெயிச்சு ஹிஸ்ட்ரி படைக்க ஆசைப்படுறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, after raw என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மெயின் ஈவெண்ட்டாக என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மெயின் ஈவெண்ட்டாக ஒரு சிக்ஸ் மேன் டாக் டீம் மேட்ச் நடந்துச்சு. அதாவது வேட் சிக்ஸ் டீமுக்கும் Chad Gable and Creed Brothers டீமுக்கும் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து இந்த மேட்ச்சில் அங்கிள் கவுடி பிரே வைட் என்ன பண்ணுவாரோ வேட் ஃபேமிலியில் இருக்கும்போது சேரில் உட்காந்துக்கிட்டு மேட்சை வேடிக்கை பார்ப்பாரோ, அதே போல தான் இந்த வாட்டி அங்கிள் கவுடி பண்ணார். அப்படியே பிரே வைட்டை காப்பி பண்ணார். இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து Chad Gable and Creed Brothers நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சாட் கேபிள் எரிக்கிறவனே தூக்கி சூப்ளெக்ஸ் போட்டதுலாம் வேற லெவலில் இருந்துச்சு. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெயிச்சு செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்த வேட் சிக்ஸ் டீமு ஒட்டுமொத்த டீமும் அங்கிள் கவுடியும் உள்ள வந்துட்டார். இதில் வந்து இந்த மேட்ச்சில் வந்து எரிக் ரோவனும் அதுக்கப்புறம் இந்த செலிப்ரேஷனில் எரிக் ரோவனும் வேட் சிக்ஸ் டீமோட லீடரான அங்கிள் கவுடி இந்த மேட்சை முடிஞ்சோடனே மேலே கையை தூக்கி காமிப்பாங்க. இந்த மேட்சை வந்து யாருக்கு டெடிகேட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, பிரேவேட்டுக்கு டெடிகேட் பண்ணுற விதமாக அவங்க ரெண்டு பேரும் கையை தூக்கி காமிப்பாங்க. இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. ஆஃப்டர் ராவில் இந்த மூமெண்ட்டை ஆடியன்ஸ் நல்லாவே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, செத் ரோலின்ஸ்க்கு என்ன ஆச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். செத் ரோலின்ஸ் இந்த வாரம் ராவுல சிஎம் பங்கை சந்திப்பு வருவார். சிஎம் பங்கு ஏன்னா செத் ரோலின்ஸ்க்கு ஜிடிஎஸ் மூவை சம்மர் ஸ்லாமில் போடுவார். ரெஃப்ரியாக இருந்தாலும் சம்மர் ஸ்லாமில் போட்டு விட்டுருவாரு. அதனால இந்த மூமெண்ட்டுக்கு பதில் கொடுக்கும் விதமாக செத் ரோலின்ஸ்க்கு சிஎம் பங்கு தான் ஃபியூடு வரும் நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ட்ரூ மெக்கின்டயர் அங்கே ஆடியன்ஸ்லேருந்து உட்காந்து பேசுவார். இருந்த இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரசன்ட் ரீட் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, யாரும் எதிர்பார்க்காத விதமாக செத் ரோலின்ஸை அடிப்பற பயங்கரமாக அட்டாக் பண்ணுவார், டிஸ்ட்ராய் பண்ணுவார். இதுக்கு செத் ரோலின்ஸ் வாயிலிருந்து பிளட் வர மாதிரி காமிப்பாங்க. இதுக்கப்புறம் செத் ரோலின்ஸோட ஹெல்த் ஸ்டேட்டஸ் என்னன்றது யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. இப்போ வந்து அப்டேட் ஆயிருக்கு. WWE என்ன சொல்லியிருக்காங்க, செத் ரோலின்ஸோட மெடிக்கல் ஸ்டேட்டஸ்க்காக பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அங்க வந்து செத் ரோலின்ஸ்க்கு சிஏடி ஸ்கேனு, அதுக்கப்புறம் வந்து எண்டோஸ்கோபி, அதுக்கப்புறம் எக்ஸ்ரே இந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வெளில வந்திருக்கு.
அதுக்கப்புறம் judgement day breakup W W E அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதில் வந்து யார் ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்ற குழப்பமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கு வந்து இந்த மேட்ச் இந்த வாரம் ரா முடிஞ்சதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ஆஃப்டர் ராவில் ஜட்ஜ்மெண்ட் டேவில் டாப்பில் டாமினேட் பண்ணி நின்று இருந்த ரியா ரீப்ளேவும் அதுக்கப்புறம் டேமியன் பிரிஸ்டும் இவங்க ரெண்டு பேரும் பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, நாங்கள் தான் உண்மையான ஜட்ஜ்மெண்ட் டே, இவங்க எங்களுக்கு ஆப்போனண்ட்டாக இருக்கிறவங்களாம் ஜட்ஜ்மெண்ட் டே கிடையாது, அவங்களாம் வெறும் க்ளோன் ஜோக்கர்ஸ் அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வாரம் ராவில் நியூ டேவில் புதிய மெம்பர் உருவாயிருப்பாரு. அதுவும் ராவுக்கே டெபுட் ஆயிருப்பாரு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா N X T former N X T member, என்எக்ஸ்டிலேருந்து வந்த ஓடிசி தான் இப்போ ராவில் வந்து நியூ டேக்கு சப்போர்ட்டாக ஏஓபியை டெஸ்ட்ராய் பண்ணியிருப்பாரு. பயங்கரமான மூமெண்ட்டாக காமிச்சிருப்பாங்க, டாமினேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த மூமெண்ட்லாம் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து சே நியூ டே ஜெயிச்சாலும் சேவியர் வுட்ஸ் அன்ஹாப்பியாக இருக்காரு. ஆனால் பிக்கி வந்து இது கிரியேட் பண்ணியிருக்காரு, புதிய ஸ்டார் உருவா ஸ்டார் உருவாக்கியிருக்காரு ஓடிசே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பிக்கி ரியாக்ட் பண்ணது மூலமாக நியூ டேல இருந்து பிக்கியை பிரிக்க முடியாது, பிக்கிக்கு பதிலாக இவரை போட்டிருக்காங்கன்ற மாதிரி இப்போ தகவல் வெளில வந்திருக்கு. ஃபைனலாக மிகப்பெரிய மூமெண்ட் ஒன்று நடக்க போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன் ஆன Roman Reigns tribal chief, original tribal chief இந்த வாரம் ஸ்மாக் டவுனுக்கு டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாரம் ஸ்மாக் டவுனுக்கு Roman Reigns return வர போறாரு. அவரு பிளட் லைனை என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இந்த மூமெண்ட் வேற லெவலாக இருக்க போகுது. இது லேட்டஸ்டான ரெஸ்லிங் நியூஸ். இதே போல எக்ஸ்க்ளூசிவான ரெஸ்லிங் நியூஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களோட வெறித்தனமான ரெஸ்லிங் ஃபேன்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.